வணக்கம். கோவை மாவட்டம் வடமதுரை விஜிபுத்தூர் பகுதியை சேர்ந்தவர் தான் தரணிதரன். இவர் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு இளம் பெண்ணை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டார். ஆனால் தரணிதரனுக்கு வந்து வேலை இல்லை. இதனால் உடனே வந்து தரணிதரன் தன்னுடைய நண்பரான கோபிச்செட்டிப்பாளையம் டிஎன் பாளையம் பகுதியில் வசிக்கக்கூடிய தரணிக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி நான் வந்து என்னுடைய காதலியை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், ஆனால் எனக்கு வந்து இப்போ வேலை இல்லை, எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் வந்து ஏதாவது வேலை வாங்கி தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. உடனே தரணியும் சரி, எனக்கு தெரிந்த ஒரு கம்பெனி இருக்குது, அங்கே பேசிட்டு நான் வந்து 2 நாளில் நான் உனக்கு பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன மாதிரியே 2 நாளுக்கு அப்புறம் தரணிதரனுக்கு தரணி ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச நிறுவனத்தில் வேலை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அதனால் நீங்கள் கிளம்பி கோபிச்செட்டிப்பாளையம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தரணிதரன் கிட்ட வந்து தரணி வந்து சொல்லியிருக்காரு. உடனே ரொம்ப சந்தோஷத்தில் தரணிதரனும் அவருடைய மனைவி வந்து கிளம்பி கோபிச்செட்டிப்பாளையம் வந்து வந்திருக்காங்க. அப்போது அவங்கள வந்து பிக்கப் பண்ணுறதுக்காக கோபிச்செட்டிப்பாளையம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து தரணி போயிருக்காரு. போனவர் வந்து நண்பரான தரணிதரன் என்ன சொல்லியிருக்காருன்னா, பக்கத்தில் தான் அலுவலகம் இருக்குது, அதனால் முதல்ல நான் வந்து உன்னுடைய மனைவியை கொண்டு போயிட்டு அந்த ஆஃபீஸில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் உன்னை வந்து கூட்டிகிட்டு போகிறேன், எதுக்கு நம்ம வந்து பஸ்ஸுக்கும் ஆட்டோக்கும் செலவு பண்ணணும், ஆனால் நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் ஃபஸ்ட்டு போய் மனைவியை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே சரி, நண்பன் நமக்கு வேலையெல்லாம் வாங்கி கொடுக்குறானே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவியை வந்து தன்னுடைய நண்பனோட அனுப்பி வச்சிருக்காரு. அந்த மாதிரி பைக்கில் வந்து தரணிதரனுடைய மனைவியை அழைச்சிக்கிட்டு வந்த தரணி என்ன பண்ணியிருக்காருன்னா, சாயந்தர நேரத்தில் வேட்டைக்காரன் கோவில் பக்கத்து கீழே ஒரு வாய்க்கால் போயிட்டுருக்கு. அந்த டைமில் சாயந்தர நேரத்தில் வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. அலுவலகத்துக்கு தான் கூட்டிகிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லி நம்பி தரணிதரனுடைய மனைவி வந்து அவருடைய பின்னால் உட்காந்துட்டு இருக்காங்க. ஆனால் அந்த பொண்ணுக்கு இந்த பக்கம் வந்து ஒரு புதர் இடம் இருக்குது, இந்த பக்கம் ஒரு கோயில் இருக்குது, வாய்க்கால் இருக்குது அப்படின்னு தெரியல. அது அவங்க ஏதோ போயிட்டுருக்காங்க போல், ஷார்ட்கட்டாக போகிறாங்க போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் அந்த டைமில் அந்த வாய்க்கால் பக்கத்தில் கொண்டு போய் அதை புதர் மண்டியில் கொண்டு போய் வண்டியை நிறுத்ததுமே அந்த பெண்ணுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஏன் இங்கே வந்து வண்டி நிப்பாட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்கு. ஒன்றும் இல்லைங்க வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை இழுத்துட்டு போயிட்டு புதர் மறைவுக்குள்ளே வச்சு அந்த நண்பனுடைய மனைவி அப்படின்னு கூட பார்க்காம அந்த பெண்ணுக்கு வந்து அவர் பாலியல் தொல்லை வந்து கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறமா வந்து அவர்கிட்ட இருந்து தப்பிச்சு எப்படியோ அந்த பெண் வந்து தப்பிச்சு எப்படியோ வந்து மறுபடியும் வந்து கோபிச்செட்டிப்பாளையம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து தன்னுடைய கணவன்கிட்ட நடந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி உங்கள் நண்பர் வந்து எனக்கு வேலை வாங்கி தரதான் கூட்டிகிட்டு போய் புதருக்குள்ளே வச்சு என்னை வந்து இது பண்ணிட்டாரு, எங்ககிட்ட வந்து என்னை வந்து அத்து மீறிட்டார் அப்படின்னு சொல்லி கதறி அழுதிருக்கு. உடனே அதிர்ச்சியான தரணிதரன் உடனடியாக கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு போயிட்டு நடந்த சம்பவத்தை சொல்லி தன்னுடைய நண்பர் மீது வந்து புகார் கொடுத்திருக்காரு. போலீசாரும் உடனடியாக தற்போது அவருடைய நண்பரான தரணியை அதிரடியாக கைது செஞ்சிருக்காங்க. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.